بسم الله الرحمن الرحيم.
قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
அஸ்ஸலாமு அலைக்கும். அது பெண்கள் பெண்கள் வந்து ஆண்களை பார்க்கலாம், ஆண்கள் மட்டும் பெண்கள் பார்க்கலாமா? அஸ்ஸலாமு.
எப்படி?
பெண்கள் மட்டும் ஆண்கள் பார்க்கலாமா? ஆண்கள் மட்டும் பெண்கள் பார்க்கலாமா?
ஆ. ஆண்கள் முகத்தை பெண்கள் பார்க்கலாமா, பெண்கள் முகத்தை ஆண்கள் பார்க்கலாமா அப்படின்னு கேட்கிறாங்க. இஸ்லாமிய மார்க்கத்துல இதற்கான வழிகாட்டுதல் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன அப்படின்னா, ஆண்கள் பெண்களை பார்ப்பது, பெண்கள் ஆண்களை பார்ப்பதாக இருந்தாலும் சரி, அந்த பார்வை அதற்கான ஒழுங்குகளை இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. நீங்க ஒரு பெண்ணாக ஒரு ஆணை நீங்க பார்க்குறீங்க அப்படின்னா, அல்லது ஒரு பெண் ஒரு ஆணை பார்க்கிறாங்க அப்படின்னா, அந்த பார்வை என்பது அது எப்படி இருக்க வேண்டும் என்பதை மார்க்கம் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. எந்த அளவுக்கு சொல்லுதுன்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க ஒரு வாகனத்தை பயணிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ ஃபழ்ல் இப்னு அப்பாஸ் என்று சொல்லக்கூடிய நபி தோழர் நபி அல்லாஹ் இஸ்லாம் அவங்களுக்கு முன்னாடி உட்கார்ந்து இருக்கிறாங்க. இப்ப அந்த நேரத்துல ஒரு பெண்மணி வருவாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவங்கள்ட்ட கேள்வி கேட்கிறார். அவங்க மென்மையான முறையில் ஒரு அழகான ஒரு பெண்மணியாக இருக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பின்னால் அமர்ந்திருந்த ஃபழ்ல் இப்னு அப்பாஸ் அப்படிங்கிறவங்க அப்படியே அந்த பெண்ணை பார்த்துட்டே இருக்கிறாங்க. வெறிச்சு வச்சு பார்க்கவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் முகத்தை திருப்பி அடுத்து திருப்பி விடுறாங்க. முதல் பார்வை உடையது, இரண்டாவது பார்வை சைத்தானுடையது அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதரவங்க சொல்லக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அப்ப இந்த பார்வை விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நோக்கத்திற்காக ஒரு தேவைக்காக ஒரு பெண் ஆணை பார்க்கிறாங்க, ஒரு ஆண் பெண்ணை பார்க்கிறாங்கன்னா அது மார்க்கம் எந்த விதத்திலும் நமக்கு தடுக்கவில்லை. சரிங்களா? கடைக்கு போறோம், கண்ணை கட்டிக்கிட்டே போக முடியும், பார்த்தாதான் என்ன செய்ய முடியும், என்னன்னு என்ன செய்ய முடியும், கேட்க முடியும். கண்ணை கட்டிட்டே போக முடியாது. கண்ணை கட்டிட்டே போனா எங்கேயாவது முட்டியும் போது கீழே வந்து அடிபட்டு சாக வேண்டியதுதான். அப்ப பார்வை என்பது பார்த்தால்தான் தெரியக்கூடியது பொழுது பார்வை என்கின்ற விஷயத்துல மார்க்கம் ஒரு ஒழுங்கீனத்தை ஒரு நெறிமுறையை சொல்லுகிறது ஒழிய பார்க்கவே கூடாது என்ற எந்த தடையும் சொல்றேன். நபி அல்லாஹ் இஸ்லாசுடைய காலகட்டத்துல எத்தனையோ நபித்தோழர்கள் சஹாபி பெண்மணிகளை பார்த்திருக்கிறாங்க, சஹாபிய பெண்மணிகள் நபித்தோழர்களை பார்த்திருக்கிறாங்க. அந்த பார்வையெல்லாம் முறையற்ற பார்வை என்று மார்க்கம் தருகிறது. விஸ்வாசம் அவங்க பெருநாள் உரை நிறுத்தத்துக்காக போறாங்க. பெண்கள் பகுதியில சத்தம் கேட்கல அப்படிங்கும் பொழுது பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அழைச்சிட்டு போறாங்க, பெண்கள் பகுதிக்கு போறாங்க. பெண்கள் பகுதிக்கு உரை நிகழ்த்துறாங்க. அப்ப தர்மத்தை பத்தி வலியுறுத்தாங்க, நீங்க தான் அதிகமா நரகத்துல இருக்கிறீங்க, அதிகமா தர்மம் செய்யுங்கன்னு சொல்லும் போது ஒரு பெண்மணி ஏன் நாங்க மட்டும் நரகத்துல அதிகமா இருக்கிறோம் அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. அந்த கேள்வி கேட்ட பெண்மணியை குறித்து பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கும் பொழுது கன்னங்கள் கருத்த பெண்மணிகளுக்கு இந்த கேள்வியை கேட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய செய்தி பார்க்கிறோம். அப்ப பெண்கள் அவர்களுடைய முகம் தெரியக்கூடிய வகையிலும் அவர்களை ஒரு தேவைக்காக நோக்கத்திற்காக பார்க்கக்கூடிய வகையிலும் அல்லாஹ்வுடைய தூதருடைய காலகட்டத்தில் இருந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு இரண்டு செய்திகள் அல்ல, ஏராளமான ஏராளமான செய்திகள் செய்திகள் இடம்பெற்றிருக்கின்றன. அப்ப முறையற்ற பார்வை இல்லாமல் அவசியமான தேவைக்கான நோக்கத்திற்குரிய ஒரு பார்வையாக இருக்கும் என்று சொன்னால் அந்த பார்வை மார்க்கம் எங்க என்ன செய்ய தடுக்கிறது. அதே நேரத்துல நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுடைய பார்வையை தாழ்த்திக் கொள்ளுங்கள் என்று மார்க்கம் சொல்கிறார். உங்களுடைய பார்வைகளை குல்லில் முஃமினீன வல் முஃமினாத், நம்பிக்கை கொண்ட ஆண்களுக்கும் சொல்லுங்கள், நம்பிக்கை கொண்ட பெண்களுக்கும் சொல்லுங்கள். எவ்வளவு அவசாரிந்த அவர்கள் தன்னுடைய பார்வையை தாழ்த்திக் கொள்ள சொல்லுங்கள். அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்லி சொல்ல சொல்லி சொல்லுகிறான், நீங்க மக்களுக்கு அறிவுறுத்துங்க, உபதேசம் செய்யுங்க, பார்வையை நீங்க தாழ்த்தி கொள்ளணும், உங்களுடைய பார்வை அது தவறான பார்வையாக சென்றுவிடக் கூடாது என்ற ஒழுங்குமுறை அல்லாஹ் ஒரு சொல்லி காட்டுகிறான். பார்க்கவே கூடாதுன்னு சொல்றது. பார்க்கிறீங்களா, அந்த பார்வை ஒரு தாழ்த்தப்பட்ட பார்வையா இருக்கும். தாழ்த்தப்பட்ட பார்வைனா என்ன? எதுவும் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு நம்ம பார்க்கிறோம், பார்த்த உடனே நம்ம ஒரு தேவைக்காக பார்க்கிறோம், பார்த்து பேசுறோம், அத்தோட அந்த பார்வையை முடிச்சிடும். பார்த்துக்கிட்டே இருக்கிறது அப்படிங்கிறது மனிதனை தேவையற்ற நிலைக்கு கொண்டு போகும். பார்க்கிறோம்னா ஒரு தேவைக்காக பார்க்கணும். பயான் பேசும்போது பார்த்தாதான் கேட்க முடியும், கண்ணை மூடிக்கிட்டே கேட்டோம்னா தூக்கம் வரும். இப்ப அந்த பயான் கேட்கிறது மார்க்க விளக்கத்தை தெரிந்து கொள்ளுதல் என்ற நோக்கம் இருக்கும் பொழுது அந்த நோக்கம் சரியாகவும் ஆரோக்கியமான மார்க்கத்திற்கு உட்பட்ட ஒரு நோக்கமாக இருக்கும் பொழுது அப்ப அங்க நம்ம உரை நிகழ்த்தக்கூடியவங்களை பார்க்கணும் அப்படின்னு சொன்னா அந்த மார்க்கத்தில் எந்த விதமான தடை இல்லை. ரசூலுல்லாஹ் உரை நிகழ்த்தும் போது சஹாபிகள் பார்த்திருக்கிறாங்க, கூட இருந்த பிலால் எல்லாம் அவங்களே பார்த்திருக்கிறாங்க. அதான் அல்லாஹ்வுடைய தூதர் உரை நிகழ்த்தும் போது அவங்க மற்ற பெண்களை பார்த்திருக்கிறாங்க, அவங்க கூட இருந்த பிலால் எல்லாம் அனுபவம் செஞ்சிருக்கிறாங்க, பெண்களை பார்த்திருக்கிறாங்க. அப்போ சரியான நோக்கத்திற்காக மார்க்கம் அனுமதித்த வகையிலான எந்த தவறான எண்ணமும் இல்லாத வகையில நம்முடைய பார்வையில் ஒரு தேவைக்காக இருக்கும்னா அந்த பார்த்து கொள்வதில் மார்க்கத்துல எந்த விதமான தடை அல்ல. அந்த பார்வை தவறான நோக்கமுடைய பார்வையாக இருந்துவிடக்கூடாது. இப்படி சொன்ன மார்க்கம் தான் பாதையை நீங்கள் நடந்து செல்லும் பொழுது பார்வையை தாழ்த்துங்கன்னு சொல்லுவோம். பார்வையை நடந்து செல்ல பார்வை நடந்து செல்லும் போது இந்த பார்வையை தாழ்த்தணும். மற்ற நேரத்துல நோக்கத்திற்காக பேசும்போது ஏன் வந்து முகத்தை பார்த்தா பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னா, நம்ம ஒருவரிடத்துல ஒரு நோக்கத்திற்காக பேசுறோம்னா அந்த நோக்கம் நிறைவேறிக்கொண்டு போயிடுவோம். நோக்கத்துக்காக தான் பேசுறாங்க, நோக்கத்துக்காக தான் முகம் பார்க்கப்படுதுங்கிறது அவங்களுக்கு தெரியும், சமூகத்துக்கு தெரியும்.
ஆனா பாதை நடந்து போகும்போது அப்படியா, எதிரில் வர்றவங்க யாரும் வரோம், நம்ம யாரும் வரோம், இப்படி இருக்கும்போது பார்த்துட்டே போனா என்ன இருக்கும்? அப்ப அப்படி பார்க்காதீங்க. இது ஒரு நோக்கமே இல்லை, உங்களுக்கு எந்த தேவையும் இல்லை, பார்க்கணுங்கிற எந்த அவசியமும் இல்லைங்கும் பொழுது ஏதோ துண்ண விசாரிங்க, பார்வையை தாழ்த்தி கொள்ளுங்கள் என்பதுதான் மார்க்கத்தில் வரையறையாக இருக்கிறது. ஒரேடியா பார்க்க கூடாதுன்றது இல்லை. ரசூலுல்லாஹை பார்த்திருக்கிறாங்க சஹாபி பெண்கள், அவங்க கூட இருந்த நபித்தோழர்களை பார்த்திருக்கிறாங்க, நபித்தோழர்களும் சஹாபி பெண்மணிகளை பார்த்திருக்கிறாங்க. அப்படியாக பார்க்கப்பட்ட ஏராளமான செய்திகள் நபிமொழிகளில் இருக்கிறது. இப்படி சொல்லப்பட்ட மார்க்கத்தில் தான் பார்வையை தாழ்த்துங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பார்வையை தாழ்த்தும் என்பது நோக்கமற்ற விதத்தில் பார்ப்பதையும் பாதையில் நடந்து செல்லும் பொழுது பார்த்துக் கொண்டே செல்வதையும் தான் நமக்கு மார்க்கம் வரையறுக்கிறதுனால இதை பார்வையின் வரையறையாக, பார்வையின் ஒழுங்குமுறையாக மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. இந்த ஒழுங்குமுறையின் அடிப்படையில் எந்த ஆணும் எந்த பெண்ணையும் பார்ப்பதற்கு மார்க்கத்தை தடை. நோக்கமே இல்லாமல் மார்க்கம் சொன்ன இந்த வரையறையே இல்லாமல் ஒரு ஆண் ஒரு பெண்ணை பார்த்தாலும் ஒரு பெண் ஒரு ஆணை பார்த்தாலும் அது தடுக்கப்பட்டதாக இருக்கிறது. அது உபச்சாரத்தின் ஒரு பகுதியாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, உங்களுடைய கண் செய்கின்ற ஒவ்வொரு ஆணுடைய மட்டும் உபச்சாரத்தின் ஒரு பங்கை அடைந்து கொள்கிறார். கண் அது தவறான தவறானதை தவறாக தவறானதை பார்ப்பது உபச்சாரம், தவறானதை பேசுவது நாம செய்கிற உபச்சாரம், அதற்கான நோக்கி நடப்பது கால் செய்கிற உபச்சாரம் என்று நம்முடைய உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றும் உபச்சாரத்தின் பங்கை அடைகிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லும் பொழுது தவறான பார்வை அது உபச்சாரத்தின் ஒரு பங்காக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கிற காரணத்தினால எண்ணம் சரியாக இருக்கணும், நோக்கமும் தேவையும் அங்கு இருக்க வேண்டும். அது மார்க்கத்துக்கு உட்பட்ட தேவையாக நோக்கமாக இருக்கணும். அதை தாண்டிய விதத்திலாக நம்முடைய பார்வை இருக்குன்னா அதை நம்ம தாழ்த்திக் கொள்ளணும், அதை திருத்திக் கொள்ளணும். நம்முடைய பார்வை தொடர்ந்து தவறான முறையிலோ அல்லது மார்க்கம் வரையறுத்த வகையை தாண்டிய விதத்தில் இருக்கும்னா அது நம்மை பலியெடுத்துக் என்பது அல்லாஹ்வுடைய தூதருடைய எச்சரித்திருக்கிற காரணத்தினால் இந்த ஒழுங்குமுறைக்குட்பட்டு பெண்கள் ஆண்களை பார்க்கவோ ஆண்கள் பெண்களை பார்க்கவோ மார்க்கத்தில் எந்த விதமான தடையும் இல்லை அப்படிங்கிறத சொல்லுவோம்.
புகாரில ஐயாயிரத்தி ஐநூத்தி எண்பதுல ஒரு முறை இருக்குல்ல, ஹிஜாமா அப்படின்னு சொல்லுவாங்க, அரபிக்ல ஹிஜாம்னு சொல்லுவாங்க. அது வந்து இப்போ உள்ள பேண்டமிக் பீரியட்ல அது கூடுமா அப்படின்னு பத்தி விளக்கம்.
சரி, புகாரில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு செய்தியை மேற்கோள் காட்டி அந்த செய்தியில ஹிஜாமா அப்படிங்கிற ஒரு முறை இருக்குல்ல, அந்த முறையின் அடிப்படையில் இன்றைக்கு ஹிஜாமா தெரபி அப்படின்னு சொல்லி செய்யறாங்களே, அது சரியா அப்படிமான்னு கேட்கிறாங்க. நபி வழி மருத்துவம் என்ற பெயர்ல இன்றைக்கு நிறைய முறைகளை ஒரு வியாபார முறையாக மாற்றி வருகிறார்கள். நபி வழி மருத்துவம், நபி வழி மருத்துவம்னு சொல்லி இது நபிசுல்லாசம் அவங்க காட்டி தந்த மருத்துவ முறை என்ற அடிப்படையில் இன்றைக்கு பல்வேறு விதமான மருத்துவ முறைகள் அது வியாபார முறையாக மாறி இருக்கிறது. அதை வச்சு ஒரு வியாபாரம் சம்பாதிக்கக்கூடிய நிலையை இன்னைக்கு உருவாக்கி இருக்கிறாங்க. அதுல இருக்கக்கூடிய ஒரு அம்சம் தான் இந்த ஹிஜாமா தெரப்பி அப்படிங்கிறது. இதுல என்ன பண்ணுவாங்கன்னா, முதுகுல முதுகு வலி போய் படுத்தீங்கன்னு வைங்க, எண்ணெயை தேய்ச்சி அமுக்குவாங்களா?
நல்லா கத்தி வச்சு நாலு கோடு போடுவாங்க. கோடு போட்டு ஒரு கப்பு எடுத்து மூடிடுவாங்க. மூடி ஆஹ் அந்த காற்றை சக் பண்ற மிஷினை வச்சு உள்ள இருக்கிற காற்றை இழுத்துவாங்க. இழுக்கும் போது முதுகுல வந்து என்ன செய்யும், இந்த கப்பை இழுத்து டைட்டா ஒட்டி. அப்ப அதுல வெளியேறக்கூடிய ரத்தம் இருக்குல்ல, அது வந்து கெட்ட ரத்தம். அந்த கெட்ட ரத்தம் வெளியேறதன் மூலமா நம்முடைய நோய்கள் சரியாகும். எந்த இடத்துல பாதிப்பு இருக்குதோ அந்த இடத்தின் பாதிப்பு சரியாகும். இது நபி வழி மருத்துவம் அப்படிங்கிற அடிப்படையில் என்ன செய்யறாங்கன்னா இன்னைக்கு செஞ்சுட்டு வர்றாங்க. ஹிஜாமா அப்படிங்கிற அந்த நிரப்பு முறை, ரத்தத்தை வெளியேற்றி மாற்றக்கூடிய மருத்துவ முறை என்பது விசுவாசனுடைய காலகட்டத்தில் இருந்துச்சா அப்படிங்கிற இருந்துச்சு. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் அல்ல. இன்றைக்கு இவங்க செய்யக்கூடிய இந்த ஹிஜாமா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த முறை என்பது அது விசுவாசமுடைய காட்டி தந்த அந்த முறையிலே அப்படியே செய்யறாங்களா அப்படிங்கிறதுக்கு எந்த விதமான ப்ரூஃபும் கிடையாது. ஆனா ரத்தத்தை வெளியேற்றி செய்யக்கூடிய ஒரு மருத்துவ முறை என்பது நபிகள் விசுவாசமுடைய காலத்துல ஹிஜாமா அப்படிங்கிற இடத்துல செஞ்சாங்க, செஞ்சுட்டு இருந்தாங்க. அதை மார்க்கம் செஞ்சாங்களா, அதை இஸ்லாம் செஞ்சாங்களா அப்படின்னா கிடையாது. சரி, அதை ரசூலுல்லாஹ் மட்டுமா செஞ்சாங்க? இஸ்லாமியர் செய்வதாக இருந்தால் நபியின் வழிவந்த மருத்துவம் இருந்தால் அதை முதலில் உலகத்திற்கு காண்பித்து தந்தது இஸ்லாமாக இருக்கும், நபியாக இருக்கும், நபியின் வழியில் வழிவந்ததாக இருக்கும். அப்படியா இருந்துச்சு? அப்படி இல்லை. மக்கத்து முஸ்லிம்கள் செஞ்சான், காபிர் செஞ்சா, யூதர்கள் செஞ்சா, அன்றைக்கு வாழ்ந்த அரபிகள் எல்லோரும் இந்த முறையை கடைபிடிச்சாங்க. அப்ப இது நபி வழி வந்த இஸ்லாத்தின் வழிமுறை கிடையாது, அரபிகளுடைய அன்றைய காலத்து மருத்துவ முறை, அன்றைய காலத்து அரபிகளுடைய மருத்துவ முறை தான் எப்படிய அது வந்து இஸ்லாத்துல வகியாக மார்க்கத்தின் ஒரு அம்சமாக சொல்லப்பட்டது கிடையாது. அது ஏன் அப்படி அதை மார்க்கத்தின் அம்சமாக கொண்டு போறாங்கன்னா, ரசூலுல்லாஹுடைய காலத்துல ரசூலுல்லாஹ் செஞ்ச மாதிரி ரசூலுல்லாஹ் அதை வந்து அங்கீகரிச்ச மாதிரி ஒரு செய்திகள்லாம் வருதுல, புகாரில் வருதுல, நபிமொழி தொகுப்புகள்ல வருதுல, அதை வச்சுக்கிட்டு என்ன பண்றாங்கன்னா இது மருத்துவ முறைன்னு செஞ்சாங்க. ரசூலுல்லாஹுடைய மருத்துவ முறைன்னு பிரச்சாரம் பண்ணி இஸ்லாத்துடைய ஒரு மருத்துவ முறையாக கொண்டு போறாங்க. அப்படி நபிமொழிகள்ல வந்துட்டதுனால மட்டும் வைத்து அது இஸ்லாத்துக்கு உட்பட்டது அப்படிங்கிறத நம்ம செய்ய முடியாது, செய்ய முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்துல ஒரு காயம் ஏற்பட்டுச்சுன்னு வைங்க, அதுக்கான ட்ரீட்மெண்ட் என்ன தெரியுமா? சாம்பல் இருக்குல்ல, சாம்பல், அந்த பேச்சு மர ஓலையை என்ன செய்வாங்கன்னா எரிச்சு அந்த சாம்பலை என்ன செய்வாங்கன்னா அப்படி அந்த காயப்பட்ட இடத்துல பூசுவாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூட உஹது போர்க்களத்துல கடவாய் பொருட்கள் உடைக்கப்பட்டு ரத்த கிளறியாக்கப்பட்டு மயக்கப்பட்டு விழுகிறாங்க. இப்ப அவங்களுக்கு கொண்டு வந்து வைக்கப்பட்டது என்ன? சாம்பலை தான் கொண்டு வந்து அமுக்குறாங்க. அப்ப ரசூலுல்லாவுக்கே சாம்பலை சமைக்கிட்டாங்க. என்னங்க யாராவது கீழே வந்து அடிபட்டீங்கன்னா எல்லா வீட்டுல ஒரு கிலோ நபி வழி சாம்பல் மருத்துவ முறை, சாம்பலை வாங்கி வச்சுக்கீங்க, நல்லா வாயில பூசிக்கிங்க, காயம் ஏற்பட்டா தடவிக்கிங்க, இப்படி ஒரு நாளைக்கு ஒரு குரூப் கிளம்புனா நம்ம செய்யும் கிளம்பும். அப்ப இதெல்லாம் ஹதீஸ்ல வந்துச்சுங்கிறதுனால சாம்பல் அள்ளி பூசுறது வந்து நபி வழி மருத்துவம்னு நம்ம சொல்லுவோமா? அப்படி யாரும் இந்த குரூப்பை உட்கார்ந்து சொல்றது கிடையாது. நாளைக்கு சொன்னாலும் சொல்லலாம், நமக்கு தெரியாது. அப்ப இது வந்து ரசூலுல்லாஹுடைய காலகட்டத்தில் இருந்த அவங்க கடைபிடிச்ச ஒரு மருத்துவ முறை.
இன்னைக்கு ரசூலுல்லாஹுடைய காலகட்டத்துல இன்னைக்குள்ள நவீன யுகத்தில் ரசூலா வாழ்ந்திருப்பாங்கன்னு சொன்னா உடனே என்ன பண்ணிருப்பாங்க, டிபியூசி போட்டிருப்பாங்க. அதற்கான அந்த சொல்யூஷன் வச்சு கிளீன் பண்ணி காயம் பெருசா இருந்தா தையல் போட்டிருப்பாங்க. இன்னைக்குள்ள வசதிகள் இன்னைக்குள்ள மருத்துவ முறைன்னு அன்னைக்கு கிடையாது. இன்னைக்கு அவங்களுக்கு இருந்த மருத்துவ முறையை அவங்களுக்கு எது சரின்னு தெரிஞ்சோ அதில் செஞ்சாங்க, கடைபிடித்தாங்க. அப்ப அந்த வகையில் அன்றைக்கு வாழ்ந்த முஸ்லிம்களும் சரி, யூதர்களும் சரி, ஒட்டுமொத்த அரபியர்களும் கடைபிடித்த வழிமுறை தான் இந்த சாம்பலடி பூசுறது, ஹிஜாமாங்கிற அந்த மருத்துவ முறையெல்லாம் அந்த அரபியர்களுடைய கலாச்சாரத்தும் உள்ளது. அதுக்கு இஸ்லாத்துக்கு முடிச்சு போற விதத்துல எந்த விதமான தொடர்பு கிடையாது. அதை இஸ்லாத்தோட சம்பந்தப்படுத்தி நம்ம அதை வந்து ஒரு பிரச்சாரமா ஒரு மருத்துவ முறையா கொண்டு போறதுங்கிறது சரியில்லை. அப்ப அதை செய்யவே கூடாதா அப்படின்னு கேட்டா அப்படி நம்ம சொல்லிட முடியாது. அதனால் நன்மைகள் இருக்கும் என்று இருந்தால், அதனால் பாதிப்பு இல்லை என்று இருந்தால் அது உறுதியாக இருக்கும். நீங்க சாம்பல் பூசினா உங்களுக்கு வந்து செப்டிக் ஆகாது, நன்மை இருக்குன்னு நிறுவனமானா நீங்க சாம்பல் பூசலாம். இல்லப்பா நீ சாம்பல் பூசினா சீல் வச்சிரும், சல வச்சிரும், ஒரு விதமான பாதிப்பு உனக்கு ஏற்படுத்திடும், அது தழும்பா மாறிடும், இப்படி பல கேஸ்கள் நமக்கு அது அதனால பாதிப்பு ஏற்படும் இருந்தால் அது அன்றைக்குள்ள மருத்துவ முறை அதை நம்ம இன்னைக்கு செய்யணுங்கிறது இல்லை. அன்னைக்கு உங்களுக்கு ஒரு வழி இல்லை, ரத்தத்தை நிப்பாட்டுறது. அவங்களுக்கு அன்னைக்குள்ள நேரத்துக்குள்ள ரத்தத்தை நிப்பாட்டினா போதும். ரத்தத்தை நிப்பாட்டுறதுக்கு உடனே ஆக்ஷன் என்ன, உடனடியா செய்ய வேண்டிய தீர்வு என்ன, இதுதான் உங்களுக்கு வழியா இருந்துச்சு. அதனால காயம் தான் என்ன, அந்த இடத்துல தழும்பு வந்தா என்ன, அதனால வேற ஏதாவது சைடு எஃபெக்ட் வந்தா என்ன, அதெல்லாம் அவங்க பார்க்கணும். ரத்தத்தை நிப்பாட்டி இருக்காங்க, அதுக்கு இந்த வழிமுறை செஞ்சாங்க, கடைபிடிச்சாங்க. அது மாதிரி அன்னைக்கு கூட அவங்களுக்குள்ள அறிவும் அன்னைக்கு கூட அவங்க மருத்துவ முறையுமாகத்தான் இந்த ஹிஜாமா இஸ்லாத்துக்கு ஆப்ஷன் கிடையாது. இன்னைக்குள்ள அறிவியல் காரணங்களை வச்சு இதெல்லாம் நன்மை இருக்குது என்று இருந்தால் அதை செய்கிற ஒரு பிரச்சனை இல்லை. நான் அப்படியான நன்மைகள் இருக்கிற மாதிரி அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட சான்றாக இருப்பதாக நாம் எதையும் பார்க்கல. அதனால அதை அதுல அந்த மருத்துவத்தை செய்யணும்னு நினைக்கிறவங்க அது உண்மையிலே மருத்துவ முறையில வருமா, அதனால நன்மை இருக்குதா, அதனால பாதிப்பு இல்லாமல் இருக்குதா அப்படிங்கிறத ஆய்வு செய்து அதன் அடிப்படையில் நீங்க முடிவெடுத்துருங்க. அதுக்கு இஸ்லாத்துக்கு சம்பந்தமான சம்மந்தம் கிடையாது, இஸ்லாமோட தொடர்பு கிடையாது. அந்த காலத்து வாழ்க்கை அவர்களுடைய வழக்கு முறை, அந்த வழக்கு முறையை மக்கள் காப்பீர்களும் செஞ்சாங்க, இஸ்லாம் செஞ்சாங்கிறதா உள்ளது. இஸ்லாத்துக்கும் அதுக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படிங்கிறத.
அவர்களுக்கும் வரதட்சணை சம்பந்தமான கேள்வி. இப்போ ஏகத்துவ எழுச்சிக்கு பிறகு வரதட்சணை ஒரு அளவுக்கு ஒழிந்தாலும் இப்போ பொண்ணு பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, மாப்பிள்ளை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, வசதி உள்ள இடமா பார்க்குறாங்க. பெண் பார்க்குறவங்க மாப்பிள்ளை நல்லா இருக்கிறாரு, நல்லா வசதியாக இருக்கிறாரா, வீடு சொந்த வீடு இருக்கா, வீட்டில் அட்டாச் பாத்ரூம் இருக்கா, இதெல்லாம் பார்க்குறாங்க. அதுமாரி பெண்ணை பார்க்குறவங்களும் என்ன பண்ணுறாங்கன்னா வசதியாக இருக்கா, ஒரே பொண்ணாக இருக்கா அப்படின்னு பார்க்குறாங்க. எதுவும் கேட்கலன்னா கூட இதே மாதிரி வசதி வாய்ப்புகள் இருக்கிற இடமா பார்த்து கல்யாணம் பண்ணுறாங்க. இது எப்படி மார்க்கத்தில் கூடுமா? அடுத்தது வந்து பெண்ணுக்கு அவர்கள் மணம மணமகள் வீட்டிலேருந்து அவர்களாக ஏதாவது கொடுக்குறாங்க அப்படின்னா அதை அதை வரதட்சணை கிடையாது, நாங்கள் கேட்கல, அவங்களா கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி அதையும் வாங்கிக்கிற நிலைமையில இருக்கிறதெல்லாம் பார்க்குறோம். உதாரணத்துக்கு எடுத்துக்கோன்னா, ஒரு நகை போடுறாங்க, ஒரு பைக் வாங்கி கொடுக்குறாங்க அப்படின்னா நாங்கள் கேட்கல, அவங்களா வாங்கி கொடுக்குறாங்க. இப்படியெல்லாம் நடக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இப்போ பெண்களுக்கு வந்து தாய் வீட்டு சொத்து இருக்குல்ல, அதில் பங்கு வருது. அந்த பங்கு வந்து பெண்ணுக்கு தேடினா அது வரதட்சணை ஆகுமா? இதுதான் என்னுடைய கேள்வி.
இந்த வரதட்சணை சம்பந்தமா வரிக்கு வரி கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இந்த வரதட்சணை அப்படிங்கிறது இன்றைக்கு ஏகத்துவ பிரச்சாரத்திற்கு பிறகு பெருமளவுல ஒழிக்கப்பட்டிருக்கு. இப்படி ஒழிக்கப்பட்டதுனால யாரும் நேரடியா போய் வரதட்சணை தாங்கன்னு கேட்கறது இல்லை. அதே நேரத்துல தௌஹீத்வாதிகள் கூட, ஏகத்துவ சிந்தனையில் இருப்பவங்க கூட, வரதட்சணை கூடாது என்று சொல்பவர்கள் கூட அவங்க வீட்டு பிள்ளைகளுக்கு திருமணம் முடிக்கிற நிலை வரும் பொழுது அவங்க எப்படி வரன் பார்க்குறாங்கன்னா வசதி உள்ளவங்களா பார்த்து முடிக்கிறாங்களே, இது எப்படி சரியா, இது வரதட்சணை வருமா அப்படின்னு கேட்கிறாங்க. வரதட்சணை பொறுத்த வரைக்கும் பெண் வீட்டாரத்துல எங்களுடைய மகன் நீங்க திருமணம் கட்டிக்கிறதா இருந்தா, உங்களுடைய பெண்ணுக்கு நீங்க திருமணம் கட்டி கொடுப்பதாக இருந்தால் இவ்வளவு தொகையை தரணும், இவ்வளவு நகையை தரணும், இந்த சொத்தை தரணும், இவ்வளவு மதிப்பை தரணும் என்று கேட்டு வாங்கக்கூடிய நிலை என்பதுதான் வரதட்சணை அப்படிங்கிறத சொல்றோம். இப்படி தன்னுடைய பிள்ளைக்கு நீங்க சொத்து தந்தாகணும், இவ்வளவு தந்தாகணும் என்று நேரடியாகவோ மறைமுகமாகவோ எந்த வகையிலும் கேட்பார்கள் இருந்தால் அது மார்க்கத்துல அறவே தடுக்கப்பட்டிருந்தால் அது மிக கேவலமான இழிவான செயல் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்ப வசதி படைத்தவர்களை வந்து திருமணம் முடிக்கணும்னு ஆசைப்படுறாங்க, அப்படி பார்க்கறாங்களே, அது மார்க்கத்துல தப்பா பிழையா அப்படின்னு கேட்டா அதை தப்பு பிழை அப்படின்னு சொல்லிட முடியாது. ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதர் வந்து திருமணம் முடிக்கப்படுவது, ஒரு பெண் திருமணம் முடிக்கப்படுவதற்குண்டான காரணங்களை பட்டியலிட்டாங்க. ஒரு பெண் அவள் அழகுக்காக திருமணம் முடிக்கப்படுகிறாள், ஒரு இஸ்லாமிய அவருடைய குடும்ப பாரம்பரியத்திற்காக திருமணம் முடிக்கப்படுகிறார், ஒரு பெண் என்பவள் அவருடைய அந்த செல்வத்திற்காக பணத்திற்காக அவருடைய பொருளாதார நிலையை பார்த்து திருமணம் முடிக்கப்படுகிறார், ஒரு பெண் என்பவள் மார்க்கத்தை பார்த்து திருமணம் முடிக்கப்படுகிறார்கள். இதுல நீ மார்க்கத்தை தேர்ந்தெடுத்து வெற்றி அடைந்து கொள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய காட்சி செய்வாங்க. அப்போ ஒரு பெண் திருமணம் முடிக்கப்படுவதற்குண்டான காரணங்களை பட்டியலிட்டு சொல்றார். அதுல செல்வத்தை சொல்றாங்க, அழகு சொல்றாங்க, குடும்ப பாரம்பரியத்தை சொல்றாங்க, மார்க்கத்தை சொல்றாங்க. இவ்வளவை சொல்லிட்டு மார்க்கமுள்ள பெண்ணாய் நீ திருமணம் முடித்து வெற்றி அடைந்து கொள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் காட்சி பாருங்க. இப்ப நபிகளாருடைய வழிகாட்டுதல் நமக்கு எதை வழிகாட்டுதுன்னா, நீங்க முதன்மை அம்சமாக முக்கிய அம்சமாக ஒரு பெண்ணை தேர்வு செய்யும் பொழுது அந்த மார்க்கத்தை தான் கவனிக்க வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. அந்த அடிப்படையில் ஒருவர் மார்க்கமுள்ள பெண்ணை தான் திருமணம் முடிக்கணும்னு நினைக்கிறார். மார்க்கமுள்ள பெண்ணாகத்தான் தேர்வு செய்கிறார். அப்படி தேர்வு செய்யும் போது மார்க்கத்தோடு சேர்த்து ஒரு அழகையும் பார்க்கிறாரு, அழகா இருக்குன்னு நினைக்கிறாரு அப்படின்னா ஒரு குற்றவாளி ஒரு தப்பு பண்ணாரு அப்படின்னு சொல்ல முடியாது. மார்க்கத்தையும் பார்க்கிறாரு, குடும்ப பாரம்பரியத்தையும் பார்க்கிறாருன்னா இவர் பிழை செஞ்சிட்டாரு, பாவம் செஞ்சிட்டாருன்னு பார்க்க முடியாது. மார்க்கத்தையும் பார்க்கிறாரு, கொஞ்சம் நம்ம வசதிக்கு தகுந்த நிலையில இருக்கணும்னு பார்க்கிறாருன்னா இவரும் பிழை செய்தார், குற்றம் செய்தார், நபிகளை புறக்கணித்தார் அப்படின்னு பார்க்க முடியாது. எப்ப மார்க்கத்தின் வரையறையையும் நபிகளுடைய வார்த்தையையும் புறக்கணித்தவரா பார்க்கணும்னா அதுக்கெல்லாம் நமக்கு ரெண்டாவதுங்க, நல்ல காசு இருக்கா ஃபர்ஸ்ட் உடனே ஓகே சொல்லு, மாத்திரமா அதை பத்தி யோசிக்கிறதே இல்லை. செல்வம் இருக்குதா ஓகே ரைட் விடு என்ற நிலையில் அவருடைய பார்வையும் தேர்வுகளும் இருக்குன்னா இது தப்பு. ஏன்னா இதுல ரசூலுல்லாஹ் சொன்ன வழிமுறைக்கு நேரடி மாற்றமாக என்ன செய்கிறார், தேர்வு செய்கிறார். அதே நேரத்துல ஒருவர் ரசூலுல்லாஹ் சொன்ன மார்க்க பற்றையும் பார்க்கிறாங்க, கூடுதல் அம்சமாக மற்ற விஷயங்களையும் பார்ப்பாங்கன்னா அதை நம்ம குறை சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. நம்ம பார்வை அது தவறாக இருந்தாலும் மார்க்கத்தின் அடிப்படையில் அது தவறு பிழை அப்படிங்கிறது கிடையாது. மார்க்கத்தை விட்டு விட்டு மற்றதை பார்த்தால் தான் அது பிழையாக தவறாக வருமே ஒழிய மார்க்கத்தோடு சேர்த்து மற்றதையும் பார்க்க முடிவு செய்வாங்கன்னா அது அவங்க அவங்க விருப்பத்துக்கு உட்பட்டது. அதுல மார்க்கம் எந்த விதத்துல தடையும் இருக்கிறது. அதே நேரத்துல அவங்களுக்கு அறிவுரை சொல்லலாம், உபதேசம் சொல்லலாம், இப்படி நீங்க செய்யறது சரியில்லை, அது ஆரோக்கியமானது இல்லை. கொள்கையை பார்க்கக்கூடிய நேரத்துல ஒரு கொள்கையோடும் ஒரு வசதியோடும் ஒரு பெண் இருக்கிறாங்க, கொள்கையோடும் வசதி குறைவாக ஒரு பெண் இருக்கிறாங்கன்னா உங்கள்கிட்ட பணம் இருக்கு, ஒரு செல்வ நிலை இருக்கும் பொழுது நீங்க வசதி குறைந்தவங்க நீங்க தேர்ந்தெடுக்க வேண்டியதானே. இதனால் அந்த குடும்பத்தின் வாழ்வாதார நிலை, அந்த குடும்பத்துடைய அந்த தரம்ங்கிறது உயர்வு, அடுத்த தலைமுறையுடைய நிலைங்கிறது அவங்களுடைய குடும்பத்தில் மாறும் தானே. இதை நீங்க தேர்வு செய்யலாமே, இதுல உங்களுக்கு ரெட்டிப்பு நன்மை கிடைக்குமே. அல்லாஹ் எப்போது அவங்க சொன்ன அந்த மார்க்கத்துடைய பெண்ணையும் தேர்வு செய்யறீங்க, ஏழ்மையான பெண்ணா இருந்தாலும் பரவாயில்லை என்று நீங்க செய்யக்கூடிய அந்த தேர்வு அவங்களுடைய தலைமுறையே மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுத்துமே என்று அறிவுரை சொல்லலாம். அதான் ஆர்வம் ஊட்டலாம். இது தப்பு, இது பிள்ளைன்னு சொல்ல முடியாது. இப்படி செய்யறவங்க நம்ம விமர்சனம் செய்யக்கூடாது. நீங்க நிறைய ஊர்ல அப்படி பாரு தகுதி தகுதி தான் நல்ல பையன் இப்படியே பேசுறாங்க, நல்ல பையன் பாரு கல்லா வசதி உள்ள பெண்ணா பார்த்து சித்தா முடிச்சுட்டு போயிடுறாங்கன்னு இருக்கிறாங்க. இது விமர்சனத்துக்குரிய மற்றவர்களால் கேலி பேசக்கூடிய நிலையில் நம்ம இருந்தோம்னா நமக்கு தான் அது புறம் பேசி வந்து சேர்க்கும். அது மார்க்கத்துக்கு எதிரானதை செய்யணும். மார்க்கத்தை பார்க்கணும், மார்க்கமுடைய பெண்ணை பார்க்கணுங்கிறதுக்கு உட்பட்டு அதையும் கடைபிடித்து மேலதிகத்தையும் அவர் பார்ப்பார்னு சொன்னா அது மார்க்கத்துல எந்த விதமான தடையும் கிடையாது. ஆனா நோக்கம் சரியா இருக்கு. நோக்கம் என்ன? நோக்கம் வந்து நம்ம பையனை வந்து பணக்கார வீட்டு பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தா நிறைய கிடைக்கும், அதெல்லாம் பார்த்து நாளைக்கு என்ன ஏதாவதுன்னா அவன் கேட்கணும் இல்லை, அதுவாக என்ன செஞ்சிடும் வந்துடும். இப்படிங்கிற மாதிரியாக வரதட்சணை மறைமுகமாக ஆசைப்பட்ட எண்ணத்துல வைப்பாங்கன்னா அந்த நோக்கத்துக்கு எல்லாம் கூடி கொடுக்கும். நம்ம பையன் நல்ல நிலையில இருக்கணும், ஒரு கஷ்டப்படக்கூடிய நிலையில இருக்கக்கூடாது. சாப்பிட்டா நல்ல நிலையில செய்யணும், சாப்பிடணும். அது அவன் சம்பாத்தியத்துல தான் இருக்கணும். ஒரு பாரம்பரியத்துக்காக என்ன செஞ்சோம், ஒரு வசதியில குடும்பத்துல முடிச்சிருக்கிறோம், அதுக்குன்னு அவங்கள்ட்டே சார்ந்து நிற்க கூடாது. அவங்க ஏதாவது தருவாங்கன்னா எதிர்பார்க்க கூடாது. அவங்க தந்தாலும் தராட்டி ஏன் மகன் அவங்க சொந்த காலத்துல இருந்து என்ன செய்வா, அந்த பெண்ணுக்கு கொடுப்பாங்கிற எண்ணத்துல இருப்பாங்க. அந்த எண்ணத்தோடு தான் அவங்க சம்பவத்தையும் பார்ப்பாங்க அப்படின்னு சொன்னா வெளியே சொல்ல முடியாது. அது அவங்கவுங்க உள்ளத்தை பொறுத்து, அவங்க அவங்க உள்ளத்தை பொறுத்து அல்லாஹ் என்ன செய்வாங்க, கூலி கொடுப்பாங்க. அப்ப இந்த அடிப்படையில மார்க்கம் வந்து ஒரு மார்க்கம் உள்ள பெண்ணை தேர்வு செய்கிறோம் என்று சொன்னதுனால அதையும் தேர்வு செய்து மேலதிகமாக உள்ள விஷயங்களையும் அவர் தேர்வு செய்வார்னா அதை விமர்சிக்கக்கூடிய நிலை நம்மிடத்துல இல்லை, விமர்சிக்க கூடாது. அவங்களுக்கு கூடுதலாக அறிவுரை சொல்லலாம் அப்படிங்கிறது தான் என்னோட நிலைப்பாடு. இப்போ பெண் வீட்டாளர்கள் நேரடியாக கேட்கறது இல்லை, ஆனா அவங்களா விரும்பி தர்றாங்கன்னு சொல்லி பைக் வாங்கிக்கிறாங்க, நகை வாங்கிக்கிறாங்க, அவங்கதான் போட்டு விட்டாங்க, நாங்கெல்லாம் ஒரு சல்லி பைசா கேட்கலையே இப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இப்ப இதெல்லாம் அவங்களா விரும்பி தந்தா அது வரதட்சணை வராதா அப்படின்னு சொல்லிட்டாங்க கேட்கிறாங்க. அவங்களா விரும்பி தருதல் அப்படிங்கிற நிலை ஏன் வருது? அங்க ஏன் வருது? இன்றைக்கு சமூகத்துல வரதட்சணை மீது உண்டான அந்த பார்வை இழிவாக ஒரு கேவலமாக பார்க்கப்பட்ட காரணத்தினால் யாருக்கு இவ்வளவு வாங்கின அவ்வளவு வாங்கினு சொல்றது இல்லை, பெருமையாக சொல்லிக்கிறது இல்லை. இந்த ஒரு இழிவு நிலை நம்ம வந்துடக்கூடாது, நாலு பேர் நம்ம கேவலமா பேசிடக்கூடாததுக்காக நாம எதுவும் கேட்கல, அவங்களா தந்தாங்க அப்படிங்கிற நிலையில் அவருடைய அந்த துணி, அவருடைய அணுகுமுறை இருக்குமா? அவங்க வெறுமனே வாயளவில் நாங்கள் கேட்கலன்னு சொல்லிவிட்டாலும் அதை அவர்கள் எதிர்பார்த்தவர்களாகத்தான் இருந்திருக்கிறார்கள் என்பதுதான் இன்னவல்லாமல் உண்மையா செயல்கள் அனைத்து எண்ணங்களை பொறுத்துதான். அல்லாஹ் ரப்பல் உங்களுடைய எண்ணங்களுக்கு கூலி கொடுப்பான்னு சொல்றான். இப்ப எண்ணங்களின் அடிப்படையில் கூலி கொடுக்கப்படும் என்று இருக்கும் பொழுது நாங்க எதுவும் கேட்கல, அவங்களாம் தந்தது அப்படின்னு அவங்க சொல்லுவாங்கன்னா அவங்களாம் தந்ததுன்னா யாருக்கு தரணும்? அந்த பெண்ணுக்காக அவங்க என்ன செய்யலாம், சிலதை கொடுக்குறாங்க அப்படிங்கும் பொழுது அந்த பெண் அன்றாடம் தன்னுடைய வாழ்க்கையில இதை பயன்பாட்டுக்குரியதா வைத்திருப்பாங்களோ அதை அவங்க எடுத்துட்டு வந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. அதுவும் எடுத்துட்டு வந்தாலும் அந்த பெண்ணுக்குரிய சொத்தான், கணவருக்குரிய சொத்தான் செய்யாது, ஒரு பொழுதும் மாறாது. ஆனா இங்க என்ன நடக்குது அப்படின்னா அவங்களாம் விரும்பி தர்றாங்க விரும்பி தர்றாங்கிற பேர்ல அந்த ஒரு விஷயத்தை திணிக்கிறாங்க. என் பையன் படிச்சு எம்பிஏ படிச்சு முடிச்சிருக்கிறான், எல்லாம் ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறான், பார்த்துட்டுங்க பார்த்து உங்களால முடிஞ்சதை செய்ய, நாங்க எதுவும் செய்ய மாட்டோம், கேட்க மாட்டோம். இப்படி சொல்லி நாங்க எதுவும் கேட்க மாட்டோம், உங்களால முடிஞ்சதை செய்யுங்க இப்படிங்கிறது மறைமுகமாக வரதட்சணை கேட்பதுதான். அவங்க கேட்கவே இல்லை, ஆனா சாணமறையா சொல்றது உங்களால முடிஞ்சதை செய்யுங்க கேட்கறது கிடையாது. நான் பையன் இங்கே படிச்சான், மெட்ரிகுலேஷன் படிச்சான், அவரோட செலவழிச்சிருக்கிறேன், என் பையன் நல்ல வகையில் செஞ்சீங்க, இவ்வளவு செலவழிச்சிருக்கீங்க, வளர்த்துருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம். இது எதுக்கு சொல்றீங்க, இத்தனை லட்சம் செலவழிச்சேன், அத்தனை செலவழிச்சேன், என் பிள்ளை வந்து இவ்வளவு நிலைமையில இருக்கிறான், எதுக்கு சொல்லணும்? மறைமுகமா கேட்கறது, பார்த்து செய்யுங்கிறத சொல்றதுதான் செய்றாங்க. சரி, அதையும் தாண்டி ஒரு பெண், அந்த பெண்ணுக்கு அவங்க வீட்டார் விரும்பி தர்றாங்க அப்படின்னு சொன்னா அதை அந்த குடும்பத்தார் அந்த கணவன் எப்படி பார்க்கறாங்க? அவங்க செல்வத்தை மாதிரி பார்க்கறாங்களா அல்லது அந்த பெண்ணுக்குரிய எதிர பார்வை இருக்காங்க? நாளைக்கே அந்த பெண் தன்னுடைய சகோதரர்கள் யாருக்காவது பணத்தை வரும்பொழுது அந்த நகையை எது கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஏ மாமியார் உட்கார்ந்து என்ன கழுத்து நகை எங்க போச்சு, நேற்று வரைக்கும் இருந்துச்சே, யார் இந்த மாமியார் சம்பாதிச்சு கொடுத்ததா, அவங்க அவங்க பிள்ளை சம்பாதிச்சு கொடுத்ததா, அவங்க வீட்டுல அவங்க அத்தா அத்தா அம்மா போட்டது, அதை இவங்க கொச்சிங் பண்றதுக்கான அதிகாரம் கிடையாது. அப்படி அவங்க கொச்சிங் பண்ணுவாங்க என்று இருந்தா அவங்களால தான் விரும்பி போடுறாங்க. போட்டுட்டு வந்த பெண்மணி அவங்க நகை போட்டுருக்கிறாங்க, காசு வச்சிருக்கிறாங்க. அதை அவங்க விரும்பிய வகையில் செலவழிக்கிறதுக்கு அவங்களுக்கு முழு சுதந்திரத்துக்கு கணவர்கிட்ட கூட கேட்கணுங்கிறது கிடையாது. அவங்க செல்வமா இருந்துச்சுன்னா, அவங்க பொருளாதாரம் இருந்துச்சுன்னா கணவருக்கு கூட அனுமதி கேட்கணுங்கிறது கிடையாது. அவங்க விருப்பத்துக்கு உட்பட்டு அவங்க பொருளாதாரம் அவங்களுக்கு தெரியும். அப்படியான நிலையில் அவங்களுக்கு சுதந்திரம் வழங்கப்பட்டிருக்கு. என்னமா இந்த வீட்டுல உனக்கு உரிமை கொடுத்துருக்குறாங்க, உனக்கு தான் நாங்கள் எந்த விதத்திலும் உரிமை கொண்டாட மாட்டோம் என்ற நிலையில் அந்த பொருளாதாரம் அந்த நகை விடப்படும் இருந்தால் இப்ப அவங்களா கொடுத்து கொடுத்தது இந்த கணவன் வீட்டார் எந்த விதத்திலும் அதை தலையிடல என்ற அடிப்படை இந்த வரதட்சணை ஆகாது. ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை இருக்குது அப்படின்னு சொன்னா அதை தன்னுடைய சொத்து மாதிரி பார்க்கிற பார்வை தான். பெண் வீட்டுல வந்து அந்த பெண்ணுக்கு அவங்களா விரும்பி போட்டிருப்பாங்க. போட்டதை என்ன செய்வாங்கன்னா நம்மள்ட்ட கேட்டுதான் கொடுக்கணும், நம்மள்ட்ட கேட்டுதான் செலவழிக்கணும். எந்த மாதிரி ஒரு வார்த்தை கணவன்கிட்ட கேட்காம நீ பாட்டு புஷ்பம் எடுத்து தம்பிக்கு கொடுத்துட்ட இப்படி கேட்கக்கூடிய வார்த்தை எதை காட்டுது அப்படின்னு சொன்னா அவங்க இந்த தனக்குரிய செல்வமாக ஒரு பார்த்த நிலைதான் அது நம்முடைய பிள்ளைக்கு அது பயன்படணும், அவங்க குடும்பத்தை திரும்பி போகுத இப்படிங்கிற அந்த பார்வை எதை காட்டுதுன்னா அவங்க வரதட்சணையாக அதை பார்த்துருக்குறாங்க. போறதை போடட்டும்னு விட்டது எல்லாமே நம்ம எடுக்கிறத எடுத்துக்கிடலாம் அப்படிங்கிற பார்வையில தான் அதை பார்த்துருக்குறாங்கிற மாதிரி ஆயிடும். எனவே அந்த நிலையில் நம்ம அனுபவம் சொன்னோம். அந்த பெண் வீட்டார் போட்டு வந்த செல்வத்தை நம்மள்ட்ட கேட்டுதான் வாங்கணும், நம்மள்ட்ட கேட்டுதான் கொடுக்கணும். நம்முடையதை போன்ற ஒரு அணுகுமுறையில் அதை பார்க்கணும்னு சொன்னா நம்ம கேட்காம கேட்டிருக்கோம், வாங்காம வாங்கியிருக்கிறதுங்கிறது தான் அதுக்கான அர்த்தம். அந்த நிலை இல்லாமல் அந்த பெண் வீட்டில் அவங்களுக்கு போட்ட செல்வத்துக்கு அந்த பொண் அந்த பெண் தான் முழு பொறுப்பு. அவங்க அதிகாரத்துக்கு உட்பட்ட எந்த விதத்திலும் தலையிடலை அப்படின்னு இருந்தா அது எந்த விதத்திலும் வரதட்சணைங்கிற பார்வையில வராது. அப்ப இந்த நிலையை கவனிச்சு அவங்க எந்த நிலையில இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துதான் அவங்களுக்கு எல்லாம் இருக்கு. அவங்க வரதட்சணை நம்ம உரிமை கொண்டாடணுங்கிற பார்வையில பார்த்துட்டாங்கன்னா அவங்க பிச்சை எடுத்து திங்கிறதை விடையும் கேவலமான ஒரு செயலை எதிர்பார்த்து தான் இந்த வரதட்சணை மறைமுகமா வாங்கினாங்கிறதா வாங்கினாங்கிறதா அதற்கான அர்த்தம். அந்த நிலை இல்லாம அந்த பெண்ணுக்கு முழு சுதந்திரத்தை கொடுத்துருப்பாங்கன்னா, அது அந்த பெண்ணுக்காக அந்த பெண்ணுக்கு கொடுத்து அந்த பெண்ணுக்குரியதுங்கிற அடிப்படையில் மார்க்கம் வழிகாட்டு அடிப்படையில அவங்க அந்த சுதந்திரத்தை கொடுத்துருக்கிறதுனால இந்த வரதட்சணை பார்வை என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது அப்படின்னு இதற்கான அவகாசம். பெண்ணுக்கு வந்து அவங்களுடைய தாய் வீட்டு வழியில சொத்தா வருது அப்படின்னு சொன்னா இது என்ன அப்படின்னு கேட்கலாம். இதை வந்து வரதட்சணைங்கிற மாதிரி மாறுமா? முன்னாடி சொன்ன பதில், அந்த தாயை வீட்டு வழியிலிருந்து எந்த செல்வம் அந்த பெண்ணுக்கு வந்தாலும் அந்த பொருளாதாரம் முழுவதுமே அந்த பெண்ணுக்கு தான். அந்த ஆணுக்கு அந்த கணவனுக்கு எந்த ஒரு ச- நயா பைசாக்கும் சொந்தம் கொண்டாட முடியாது. அப்படி சொந்தம் கொண்டாடாம முழு சுதந்திரம் அந்த பெண்ணுக்கு கொடுக்கப்பட்டு அந்த செல்வத்தை அவங்க கையாளுவாங்கன்னா அது எந்த விதத்திலும் என்ன கிடையாது, தவறு கிடையாது. இப்ப தாய் வீட்டுல அந்த காசை சொத்துக்கிட்டாங்களா, அஞ்சு கொடு கொடு சீக்கிரம் கொடு என்று பறிக்கக்கூடிய நிலை எந்த வீடுகளில் இருக்குதோ அவங்க வரதட்சணையை தான் இப்ப அவங்க பிடுங்கி திங்கிறாங்கன்னு ஆகும். அப்படியான நிலை இருக்குன்னா அதுதான் வரதட்சணை. அது இல்லாம அந்த பெண்ணுக்குரிய செல்வம் அந்த பெண்ணுக்குள்ளதான் சுதந்திரம் கொடுக்கப்பட்டா அது வரதட்சணை நிலையில வரும்.